Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தமிழக அரசியலில் இன்னைக்கு இப்போ பேசும் பொருளாக இருக்கக்கூடியது விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த கட்சி தொண்டர்களிடம் கட்சியினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும், அவர்களுடைய ஆசை என்ன, எண்ணம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
மாநாட்டுக்கு
10 லட்சம் பேர் வருவாங்க.
10 லட்சம் பேரா? எத்தனை பேருக்கு சேர் போட்டிருப்பாங்க?
12 லட்சம் போட்டிருப்பாங்களா?
12 லட்சத்துக்கு சேர். சரிங்க. இப்போ அண்ணன் தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற
கண்டிப்பா வருவா, கண்டிப்பா வருவா.
திருமாவளவன் அண்ணன் ஆனா கூட்டணியில இருந்து எப்படி வருவாரு?
கண்டிப்பா கண்டிப்பா வருவா. கூட்டணி தனி கட்சி ஆரம்பிப்போம்.
தனியா கட்சி தானே இருக்கு.
அதுதான் அதை ஆரம்பிச்சு நாங்க முதலமைச்சர் ஆவார் அவர்.
அவர் கண்டிப்பா அதை பார்க்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கா?
கண்டிப்பா ஆவார், கண்டிப்பா.
ரொம்ப ஆசையா இருக்கும்.
கண்டிப்பா அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை இருக்கா?
எங்களுக்கு அந்த முதலமைச்சராக பார்க்கணும்னு ஆசை இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
மதிப்பு மிகுந்த எழுச்சி தமிழர் வந்து அனைத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். மக்கள் மாற்றம் அடையும் போது நிச்சயமாக எழுச்சி தமிழர் முதலமைச்சராக ஆவார். அதற்கான காலச்சூழல் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வந்து மக்களுக்காக பொதுமக்களுக்காக தான் போராடுற தலைவர். அவர் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற தலைவர். அதனால நிச்சயம் அதற்கான காலங்கள் கனியும் போது நிச்சயமாக எழுச்சி தமிழர் முதலமைச்சர் ஆவார் என்பது நிதர்சனமான உண்மை.
எங்களுக்கு வந்து துணை முதல்வர்களாம் ஒரு இலக்கு கிடையாது. அவங்க வந்து கட்சியில் வந்து ஊடகம் வந்து இதை பெருசாக்கியிருக்கக்கூடிய சிலருடைய ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. தலைவருக்கோ எங்களுக்கோ தொண்டர்களுக்கோ இந்த ஆசையெல்லாம் கிடையாது. எங்களுக்கு ஒரே இலக்கு ஆட்சி அதிகாரம். அது நாங்கள் இந்தியாவினுடைய பிரதமராகிறது கூட எங்களுக்கு வாய்ப்பு வரும். அந்த காலங்கணியே தமிழக முதல்வராகவும் எங்கள் தலைவர் வருவார், இந்தியாவினுடைய தலைவராகவும் எங்கள் தலைவர் வருவார். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
2026 விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தமிழன் தலைமையில் முதலமைச்சர் ஆவார். தமிழ்நாடு எங்கள் விடுதலை சிறுத்தை கையில் ஆள்வோம்.
கூட்டணியில் இருக்கும்போது எந்த காரணத்தை கொண்டு பங்கு போட்டு கொடுக்க மாட்டாங்க.
தேர்தல் வரும் நேரத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் அருமையான இதை கையாள்வார்.
முடிவெடுப்பார், மது ஒழிப்பத்தை நாடு முழுவதும் அவர் எதை நோக்கி போறாரோ அது வந்து வெற்றி பெறணும். அதான் நாட்டு மக்களோட விருப்பம், விடுதலை சிறுத்தையோட விருப்பமும் அதான்.
சிதம்பரத்திலிருந்து நாங்கள் 3 பேர் டூ வீலர் இருந்தோம்.
டூ வீலர்ல வந்து
ஆமாம்.
2026 அதிமுகவை திமுக தவிர காங்கிரஸ் தவிர BJP தவிர மாற்று கட்சி அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் நாளை 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திருமாவளவன் அவர்கள் தான்.
ராணிப்பேட்டை நகரம் நாங்கள் வந்து மது பான கடைகளெல்லாம் மூடணும், போதை மருந்தையும் ஒழிக்கணும் அப்படின்ட்டு எங்கள் தலைவர் கோரிக்கை வச்சுக்கிறாரு. அந்த கோரிக்கைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை தலைவர் கூட்டம் போடுவார். அதுக்கப்புறம் என்னன்றது முடிவெடுக்கும். அவர் முதலமைச்சர் அவர் தகுதி முழு தகுதி எல்லாமே இருக்குது. அரசியலுக்கு வந்து 35 வருஷம் இருக்கிறாரு. ஏன் முதலமைச்சர் ஏன் ஆகக்கூடாது? அவருக்கு என்ன தகுதி இல்லை? அவருக்கு எல்லாமே இருக்குது, ஆகலாம்.
எப்போ ஆவாருன்னு நினைக்கிறீங்க?
எங்களுடைய முயற்சி அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துனே போய் கூடிய சீக்கிரம் விரைவில் அவர் ஆவார்.
26ல் வாய்ப்பு இருக்கா?
26ல் இப்போ சொல்ல முடியாது. தலைவர் முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக ஆகும். அது அவர் சொன்னது கரெக்டு தான்.
ஆதவ் அர்ஜுன் சொன்னது கரெக்ட்.
எங்களோட வெளிப்பாடு தான் அவர் பேசுனது.
நாங்களும் காலங்காலமாக எப்படியே தான் இருக்கிறோம். ஏன் எங்களுக்கு அது இருக்கக்கூடாது? கொடுக்கலாமா அவங்க?
எங்கேருந்து வரீங்க?
ஒன்று ஆசனூர்லேருந்து.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு நாள் ஒத்தாள் எல்லாத்துக்கும் நான் ஒத்தாள், நான் தான் ரவுடிங்க.
இப்போ நம்ம என்ன இப்போ
இது 50 ரூபா. இது
50 ரூபா தந்தா தந்துடுறாங்களா?
ஆ ஆ
இப்போ இருந்தால் தான் உள்ளே விடுவாங்களா? தனியாக வந்திருக்கீங்களா? எதில் வந்தீங்க?
நான் பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸு டிக்கெட்டு காட்டணுமா?
இருக்கா பஸ் டிக்கெட் இருக்கா?
அது இருக்கு, எடுக்கணும் சார்.
எங்கே இருக்கு? காட்டிங்க பாருங்க. எதுக்கு வந்திருக்கீங்க இன்னைக்கு இங்கே?
மீட்டிங் 50 மீட்டிங் தான்.
யார் யார் மீட்டிங் யார் வரா?
யார் யாரா போட்டால் யாருக்கிறா?
ஃபோட்டோவில் காரல் மார்க்ஸ் இருக்குது, பெரியார் இருக்காரு, அவர் வருவாங்களா?
அதை பெரியார் அந்த மைக்கில் பேசுகிற அவர் தான்.
மைக்கில் அவர் பேர் என்ன?
ஆசனூர் அவர் பேர். இதில் போட்டால் யாருக்கா? புக்கை யார் படிக்கிறா?
இவர் அம்பேத்கர்.
அம்பேத்கர் தான்.
ஆமாம், அம்பேத்கர் தான் அவரா?
எல்லாம் ஒன்று தான்.
சரி, இவர் யார்? இவர் யார்?
அவர் வேற, இவர் வேற.
சரி, இப்போ இன்னைக்கு என்ன மாநாடு போயிட்டு இருக்குன்னு தெரியுமா?
என்ன மாடல்னு எனக்கு தெரியும்.
என்ன மாநாடு?
சூரியன் கட்சி தானே.
சூரியன் கட்சி இல்லை, சிறுத்தை கட்சி. சொல்லுங்க, எத்தனை எங்க கிடைக்கும்?
எனக்கு பதில் வைத்திய கிடைக்கும்.
நீ காந்தி ஜெயந்தி
அதை போய் வாங்கிட்டு வரணும். கார் 200 ரூவா.
எங்க 200 ரூபா கேட்குறாங்களா? எங்க
அது எங்கே? அது ஊருக்குள்ளே தான் போகணும்.
ஊர் உள்ள போனாங்களா?
ஆமாம், நான் போடலை.
எப்போ நீங்கள் வரும்போதே போட்டிங்களா இல்லை நேற்றே வாங்கி வச்சிட்டிங்களா?
நான் அடிக்க வெயிலில் ஒன்றும் முடியல.
சரிங்கண்ணா, ரைட், ஓகே. உள்ளே போங்க, உள்ளே இருப்பார் காரல் மார்க்ஸு.
சரியா? சரி.
அவர் சீமானா காரல் மார்க்ஸா?
அவர் வந்து அவர் தான் மெயினாக, அவர் தான் கணக்கு வைக்கிறார். எனக்கு பதில் பயிர் வண்டி நானும் தான் வேலை பார்க்குறேன்.
ம் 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 சரி, பார்த்து போங்க.
ஆசனூரில் வந்து காங்கிரட்டு போடுறாங்க. நான் சரி, அடிக்கிற வெயிலில் எனக்கு.
ஸ்ட்ரைட்டாக இதோ இருக்குது. ஆமாம், வெயில் நான் ஜன்னல் இந்த டோர் இங்கிட்டு இருக்கு, நேராக போங்க கரெக்டாக.
சரி, நான் எங்கே வேணால் போகிறேன்.
வணக்கம், என்னோட பேர் முகமது இப்ராஹிம். நான் சென்னையிலேருந்து வரேன் சார். தமிழ்நாடு அரசு மட்டும் இல்லை சார், இந்திய ஒன்றிய அரசுக்கே சேர்த்து தான் தலைவர் வந்து இந்த மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாடை பற்றி விழிப்புணர்வு செய்கிறாரு. இது தலைவர் முதல் முறையாக செய்யலை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் 47லேயே பதிவாயிருக்கிறது தான் திரும்பி தலைவர் வலியுறுத்துறாரு. அது இல்லாமல் இளைஞர்களும் மாணவர்களுடைய எதிர்காலத்தை முக்கியமாக கருத்தில் கொண்டு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தலைவர் செய்கிறாரு. இது ஜனநாயக நாட்டில் உரிமை தானே சார். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்றது வந்து எங்கள் தலைவரோட 25 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த முழக்கத்தை வச்சார். இவர் வந்து போன மாதம் தான் அதை சமூக வலைதளங்களில் புதுசாக வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த கோரிக்கை வந்து தலைவரோட ஆரம்ப காலகட்டத்திலேருந்து வந்த முழக்கத்தில் ஒன்று. இதை புதுசாக சோசியல் மீடியாவில் பரவலாக்கம் செய்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்தோட வெளிப்பாடு தான் வந்து பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
என் பேர் ஆர் தங்கராஜ், அழப்பாக்கத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த கோரிக்கையை எடுத்து எல்லா மதுவும் வந்து அவங்க மூடணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். 100% எங்களோட கோரிக்கையும் அதுதான். கண்டிப்பாக அண்ணன் மக்களோட அதுதான் எல்லாரோட விருப்பமும் அண்ணன் வரணுன்றதுனால தான். ஏன்னா ஒடுக்கப்பட்டவங்கெல்லாம் இன்றைக்கி எல்லாமே கடந்து நாங்கள் வரோன்னா அண்ணன் தான் காரணம்.
என் பேர் ஆர் சீதா. நாங்கள் ஐயப்பாக்கத்துலேருந்து வரோம். மது இருக்கக்கூடாது, கஞ்சா இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஆமாம், அவருடைய ஆட்சியில் இதெல்லாம் இருக்கக்கூடாது. எங்கள் அண்ணன் திருமா அவர்கள் கண்டிப்பாக வருவார். என்ன நாங்கள் வருவார், நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம், எதிர்பார்க்குறோம்.
என்னவா வருவார்?
முதல்வராக வருவார்.
சிவகங்கையில இருந்து
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வந்திருக்கோம். படிப்படியாக வந்து மதுவை நாங்கள் ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக எழுச்சி தமிழருடைய கோரிக்கையை தமிழக அரசு ஏற்றுக்கொள்ளும். தமிழகம் முழுவதும் வந்து பூரண விரைவில் மதுவிலக்கை அறிவிப்பு செய்வார் என்று நம்புகிறோம். எங்களது தலைவர் எழுச்சி தமிழரும் அவர்கள் நம்புகிறார்கள். ஆதவ அர்ஜுன் வந்து எங்களுடைய கட்சியினுடைய மாநில துணை செயலாளர். அது அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இது ஒன்றும் தவறில்லை என்று நாங்கள் நம்புகிறோம்.
இளைய கோதமன், சிவகங்கை வடக்கு மாவட்ட செயலாளர். நம்ம மாவட்டத்தில் வந்து சுமார் 1000 பேர் வந்திருக்காங்க. மதுக்கடைகளை வந்து மூடணும், அல்லது குறைஞ்சபட்சம் வந்து படிப்படியாகச்சும் வந்து மூடணும். எங்கள் தலைவர் வந்து இப்போ எழுப்புகிற கோரிக்கை இல்லை இது. இதை நீண்ட காலமாக தலைவர் அவர்கள் மது ஒழிக்க வந்து ஒழிப்பு வேணும், அதே மாதிரி வந்து போதைப் பொருள் ஒழிப்பு வேணுங்கிற நீண்ட நாளாக வந்து இதனுடைய கோரிக்கை. எங்கள் தலைவர் முதல்வர் ஆவதற்கு முழு தகுதி படைத்தவர், அறிவார்ந்தவர்கள் மெச்சக்கூடிய வகையில் அறிவார்ந்தவர்கள் விரும்பக்கூடிய தலைவராக இருக்கிறாங்க. ஒடுக்கப்பட்ட சமூகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்கள் அதையும் சிந்திக்கக்கூடியவர்கள். இந்த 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 தமிழ் மண் சிறப்பாக இருக்க வேண்டும், நல்ல நிர்வாகம் வரணும்னு வந்து விரும்பக்கூடியவங்க அனைவரும் விரும்பக்கூடிய ஒற்றை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருமாவளவன் தான்.
எப்போ சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக இந்த தேர்தலில் 2026 நம்முடைய தலைவர் அவர்கள் துணை முதல்வராச்ச ஆவார், இல்லாட்டா முதல்வர் ஆவார்.
என் பேர் வீரமணிங்க, வால்பாளையத்து வராங்க. இந்த மாதிரி மது மற்றும் போதைப் பொருள்கள் நாட்டில் வந்து சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரையும் சீர்குலைச்சு எல்லா குடும்பங்களையும் குழந்தைகளையும் நாசம் பண்ணுது. அண்ணன் தலைவர் திருமாவளவன் கேட்டது போல் மதுவை வந்து ஒழிக்கணும், போதைப் பொருளை வந்து தடுக்கணும். இந்த நாட்டை வந்து போதைப் பொருள் இல்லாத மது இல்லாத ஒரு நாடாக உருவாக்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு வர்றாங்க.
மாநாடு ரிசல்ட் என்ன, மதுக்கடைகள் மூடணும், பெண்களுடைய வாழ்வுரிமை வந்து தூக்கப்படணும்.
ஓகே,
அதே போல் இதனால் வந்து என்ன, என்னுடைய சமுதாயம் வந்து ஒரு நாளைக்கு கணக்கு பண்ணி பார்த்தாலும் 500 ரூபா மணி கணக்கு பண்ணி பார்த்தாலும் ஒரு மாதத்துக்கு வந்து 15,000 ரூபா அழியுது. வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 1,80,000 ரூபா கிட்ட மிச்சமாகுது. ஸோ என்னுடைய சமுதாயம் வந்து எக்கனாமிக்கில் வந்து கூட்டப்படும், என் சமுதாயத்தின் பொருளாதாரமும் மேன்மைப்படும். இதன் மூலம் வந்து எங்களுடைய கட்சியும் வளர்ச்சியடையும், எங்கள் தலைவருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை.
அதாவது கருத்துரிமைன்றது எல்லாருக்கும் பொதுவானது, சுதந்திரம் இருந்தது. ஏன்னா அது யார் வேணாலும் பேசலாம். இப்போ அவர் பேசியிருக்காருன்னா அவர் எங்களுடைய ஒட்டுமொத்த குரலாகத்தான், ஒவ்வொரு தொண்டர்களுடைய ஒட்டுமொத்த குரலாக இப்போ அண்ணன் ஆதவ அர்ஜுனா பேசியிருக்காரு. அது வந்து அது ஒரு சுதந்திரம். இதை வந்து தவறாக எதுவும் இருக்க வேணாம்.
தமிழ்நாடு அரசு தலைவர் வைக்கிற கோரிக்கையை இந்த மது ஒழிப்பை வந்து தீவிரமாக நடைமுறைப்படுத்தணும். இன்னைக்கு இந்த மதுவால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் பிரச்சனை இருக்கு. தமிழ்நாடு அரசு இதை பண்ற மாதிரி இந்திய அரசும் இந்த மது ஒழிப்பை திட்டம் உடனே கொண்டு வரணும். திருமாவளவன் மாதிரி ஆளுக்கு முதலமைச்சராக வரணும், வந்த நாட்டுக்கு நல்லது நடக்கும்ட்டு அது காலத்தின் கட்டாயம் கண்டிப்பாக வரும். நாங்கள் அதை ஆமோதிக்கிறோம். நாங்கள் அதை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட எதிர்பார்க்கிறோம், 2026 கூட எதிர்பார்க்கிறோம். ரெண்டு திராவிட கட்சிகளுமே அந்த இதை கொண்டு வரணும். பெரியாரியை பற்றி பேசுகிறோம், பெரியார் மண்ணுங்கிறோம். அப்போ தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு ஒரு தலித்து வந்து துணை முதல்வர் கூட ஆக முடியல. அந்த நிலை இருக்கும்போது ஒரு கண்டிப்பாக விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சராக வரணுங்க நாங்கள் ஆமோதிக்கிறோம். எல்லாரும் விரும்புகிறாங்க. இது காலத்தின் கட்டாயம்.
ஆட்சியிலும் பங்கு கேட்போம், அதிகாரத்திலும் பங்கு கேட்போம். வர போகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் விசிக கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலை வரும். அப்படி வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த மக்களினோட விருப்பத்தின்படி தொல் திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டோட துணை முதலமைச்சராக கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக வருவாங்க.
தற்போதைய தேர்தல் கலவரத்தில் நிலவரத்தில் திருமாவளவனை விட்டால் வேறு தலைவரே கிடையாதுங்க. ஏன்னா முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிறகு தகுதியான தலைவர் ஒரே தலைவர் திருமாவளவன். வேறு யார் இருக்கா சொல்லுங்க? அவரை மாதிரி ஒரு டாக்டரேட் பட்டம் வாங்கினது கிடையாது, அவரை மாதிரி பெரியார் கொள்கை உள்வாங்கினது கிடையாது, அம்பேத்கர் கொள்கை உள்வாங்கினது கிடையாது. எல்லா சமூகத்திலையும் பரவலாக அவருடைய எதிர்பார்க்குறாங்க. நிச்சயமாக நாளைக்கு பொறுத்தவரை பொறுப்பேற்றுக்கொள்வார். ஆனால் முடியாது. 2026 சட்டமன்ற தேர்தல் அவருக்கு கொடுக்கலாம் அந்த பதவி, ஏன் கொடுக்கக்கூடாது?
அந்த எண்ணங்கள் நாங்களும் யோசிச்சுன்னு இருக்கிறோம். கண்டிப்பாக எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முதலமைச்சராக வர்றதுக்கு எல்லா வாய்ப்பும் உண்டு.
எப்போ எதிர்பார்க்குறீங்க? எந்த வருஷம்?
வருஷங்கள் சொல்ல முடியாது, வருஷங்கள் சொல்ல முடியாது. அடுத்த எலெக்ஷனில் கூட வர்றதுக்கு சான்ஸ் உண்டு.
அவர் வந்து தமிழகத்தின் போராளி, மக்களின் நியாயமான தலைவர், உழைப்புக்கு நியாயமான ஒரு போராளி மன்னர் அவர். அவர் கஷ்டப்பட்டு உயர்ந்து இந்த நிலைக்கு வந்து ஒரு கட்சியை வளர்த்து ஒரு தமிழகத்தையே திரும்பி பார்க்குற அளவுக்கு வச்சிருக்கிறாருன்னா அது ரொம்ப பெரிய விஷயந்தான் அது.
இருந்தாலும் முதலமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்ச நாளில் இன்னும் இருக்குது, கொஞ்ச நாளில் இருக்குது. ஆதவ் அர்ஜுன் பேசுனதை பற்றி தப்பு இல்லை. எங்கள் தலைவர் அப்போ இருந்த அந்த முழக்கம் 1999லேருந்து ஆட்சியில் அதிகாரத்திலையும் பங்கு வேணும்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு. 40 ஜெயிச்சேன்னாக்கா அந்த ரெண்டு சேர்த்து தானே 40 ஆச்சு, 38 தானே ஜெயிச்சாங்க, அந்த ரெண்டு சேர்த்து தானே 40 ஆச்சு. அதனால் எங்களுடைய தலைவரும் அவங்களுக்கு தேவை. அவர் வந்து ஆதவ் அர்ஜுன் வந்து பேசுனது வந்து கொள்கை சார்ந்து பேசினார். எங்களுடைய கட்சி 30 வருஷம் உழைப்பு, அந்த கொள்கை சார்ந்து தலைவர் என்ன சொன்னாரோ அதை தான் அவர் பேசினார்.
இன்னைக்கு வந்து ஒரு 15-20 லட்சம் பேர் வருவாங்கன்னு எங்களோட கணக்கு. பிரதமர் அவருக்கே அவர் தகுதியானவர் தான். 2026 அன்று எழுச்சி தமிழ் அவர்கள் முதல்வர் ஆவார் என்று நாங்கள் கனவோடு இருக்கிறோம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம்.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
சுமார் ஒரு 35 பெண்கள். கடையை வந்து மூடணும், மதுக்கடையை அறவே மூடி ஆகணும். அப்படி மூட தருணா அடுத்த கட்டமாக மதுக்கடையை இழுத்து மூடும் போராட்டம் தலைவர் அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள்லாம் அவற்றை கோரிக்கை வைப்போம். எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கண்டிப்பாக முதல்வர் ஆவார்கள். இது மக்கள் தீர்மானிப்பார்கள். இப்போ வந்து 26 எதிரில் 26 வருது. இதில் சட்டமன்றத்துக்குள்ளே பலமருந்திய ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தை இருக்கும். 32 வந்து கண்டிப்பாக வந்து எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் முதல்வர் ஆவார். விடுதலை சிறுத்தை இல்லாமல் எந்த கட்சியுமே ஆட்சிக்கு வர முடியாது. அது வந்து மக்கள் சொல்வார்கள், நாங்கள் சொல்கிறத விட பொதுமக்கள் சொல்லுகிறார்கள், பொதுமக்களுக்கு தெரிய வருகிறது. அது விசிகா இல்லாமல் எந்த கட்சியுமே வந்து அந்த ஆட்சிக்கு அமர முடியாது.
ஒரு
மது ஒழிக்கணும்.
ஆமா சார், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு சார். அடுத்த முதல்வர் திருமாவளவன் தான் சார்.
ஆட்சியிலும் வேணும், பங்கு வேணும் சார், கண்டிப்பா வேணும். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு வேணும் எங்களுக்கு.
நம்ம தலைவருக்காக வரோம்.
ஓகே, இது என்ன மாநாடு?
ஆ, மகளிர் மாநாடு.
என்ன மாநாடு?
மகளிர் ஆமா.
மகளிர் மாநாடா? மது ஒழிப்பு மாநாடுங்கிறீங்க, ஆனா நீங்க லைட்டா போட்டுற மாதிரி இருக்க.
இல்ல, அப்படிலாம் இல்ல. நீங்க எப்படி சொல்லலாம்? அப்படி அப்படிலாம் இல்ல.
கண்ணு கண்ணு அப்படி தெரியுதா?
கண்ணு தூக்கம் இல்ல, தூக்கம் தூக்கம் இல்ல.
தூக்கம் இல்லைங்களா? Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். காணொலி பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சர் திருமாவளவன் தான் அப்படிங்கிறத ரொம்ப மிக ஆழமாக விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்கள் மனசில் பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி 2026 தேர்தலுக்கு அப்புறம் ஒருவேளை திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதுவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த கூட்டணியில் இடம்பெற்றால் அவர்களுக்கு அமைச்சரவையில் பங்கும், திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கட்டாயமாக கொடுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு விசிகா தொண்டர்கள் மனசில் மிக ஆழமாக பதிஞ்சிருக்கு. அதே மாதிரி இது ஒரு மகளிர் மாநாடு அப்படிங்கிறதுனால மகளிர் எண்ணிக்கை மிக அதிகமாக இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய காட்சியும் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் பணம் கொடுக்காம ஒரு மாநாட்டுக்கு கூட்டத்தை வர வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி ரெண்டு கட்சிகளுக்கு தான் இருக்குது அப்படிங்கிற புரிதலும் எனக்கு வந்திருக்கு. ஒன்று பாஜக, இன்னொன்று விசிகா. அதில் மாற்று கருத்தே கிடையாது. மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு இந்த மாநாட்டினுடைய ஒரு முக்கிய அம்சமாக இருந்தாலும் அங்கங்கு தொண்டர்கள் சிகரெட் அடிப்பதும் மது அறிந்துவிட்டு இந்த மாநாட்டுக்கு வந்ததையும் எங்களால் உணர முடிஞ்சது. குறிப்பாக வாகனங்களுக்குள்ளே போய் அவங்கள பேட்டி எடுக்கும்போது அந்த வாசம் அது வந்து எங்கள் மூக்கை தொலைக்கிற அளவுக்கு இருந்தது. காணொலிகளில் அவங்களுடைய வார்த்தை தடுமாற்றம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களால் அதை உணர முடியும். மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கை எவ்வளோ மாநாடு நடத்தினாலும் மாறுமா அப்படிங்கிறது மீண்டும் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் தமிழக அரசியலில் இன்னைக்கு இப்போ பேசும் பொருளாக இருக்கக்கூடியது விடுதலை சிறுத்தை கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாட்டுக்கு வரக்கூடிய அந்த கட்சி தொண்டர்களிடம் கட்சியினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும், அவர்களுடைய ஆசை என்ன, எண்ணம் என்ன, எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
மாநாட்டுக்கு
எவ்வளோங்கக்கா?
10 லட்சம் பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
10 லட்சம் பேரா? எத்தனை பேருக்கு சேர் போட்டிருப்பாங்க?
ஒரு 12 லட்சம் விட்டுருப்பாங்களா?
12 லட்சத்துக்கு சேரு. சரிங்கக்கா. இப்போ அண்ணன் தான் தமிழ்நாட்டுக்கு அடுத்து முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
கண்டிப்பா வருவா, கண்டிப்பா வருவா, கண்டிப்பா கண்டிப்பா வருவா, வருவா.
திருமாவளவன் அண்ணன் முதலமைச்சராக வருவாரா? ஆனால் கூட்டணியில இருந்து எப்படி வருவார்?
கூட்டணி தனி கட்சி ஆரம்பிப்போம்.
தனியாக கட்சி தானே இருக்குது.
அதுதான் அதை ஆரம்பிச்சு நாங்கள் முதலமைச்சர் ஆவார் அவர்.
அவர் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆவார்.
கண்டிப்பா ஆவார், கண்டிப்பா ஆவார்.
அதை பார்க்கணும் உங்களுக்கு ஆசை இருக்கா?
ரொம்ப ஆசையாக இருக்கும், ரொம்ப ஆசையாக இருக்கும்.
கண்டிப்பாக அவர் முதலமைச்சர் ஆகணுங்கிற ஆசை
ஆமாம்,
எங்களுக்கு அந்த முதலமைச்சராக பார்க்கணும்னு ஆசை இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம்.
மதிப்பு மிகுந்த எழுச்சி தமிழர் வந்து அனைத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். மக்கள் மாற்றம் அடையும் போது நிச்சயமாக எழுச்சி தமிழர் முதலமைச்சராக ஆவார். அதற்கான காலச்சூழல் நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வந்து மக்களுக்காக, பொதுமக்களுக்காக தான் போராடுற தலைவர். அவர் வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிற தலைவர். அதனால நிச்சயம் அதற்கான காலங்கள் கனியும் போது நிச்சயமாக எழுச்சி தமிழர் முதலமைச்சர் ஆவார் என்பது நிதர்சனமான உண்மை.
எங்களுக்கு வந்து துணை முதல்வர்களாம் ஒரு இலக்கு கிடையாது. அவங்க வந்து கட்சியில் வந்து ஊடகம் வந்து இதை பெருசாக்கியிருக்கக்கூடிய சிலருடைய ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. தலைவருக்கோ எங்களுக்கோ தொண்டர்களுக்கோ இந்த ஆசையெல்லாம் கிடையாது. எங்களுக்கு ஒரே இலக்கு ஆட்சி அதிகாரம். அது நாங்கள் இந்தியாவினுடைய பிரதமராகிறது கூட எங்களுக்கு வாய்ப்பு வரும். அந்த காலங்கணியே தமிழக முதல்வராகவும் எங்கள் தலைவர் வருவார், இந்தியாவினுடைய தலைவராகவும் எங்கள் தலைவர் வருவார். அந்த நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம்.
2026 விடுதலை சிறுத்தைகளுடைய எழுச்சி தமிழன் தலைமையில் முதலமைச்சராவார். தமிழ்நாடு எங்கள் விடுதலை சிறுத்தை கையில் ஆள்வோம்.
கூட்டணியில் இருக்கும்போது எந்த காரணத்தை கொண்டு பங்கு போட்டு கொடுக்க மாட்டாங்க,
அப்படி இல்லை, தேர்தல் வரும் நேரத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் அருமையான இதை கையாள்வார்.
முடிவெடுப்பார். மது ஒழிப்பத்தை நாடு முழுவதும் அவர் எதை நோக்கி போறாரோ அது வந்து வெற்றி பெறணும். அதே நாட்டு மக்களோட விருப்பம், விடுதலை சிறுத்தையோட விருப்பமும் அதான்.
சிதம்பரத்துலேருந்து நாங்கள் 3 பேர் டூ வீலர் இருந்தோம்.
டூ வீலர்லேயே வந்துட்டீங்களா?
ஆமாம்.
2026 அதிமுகவை திமுக தவிர, காங்கிரஸ் தவிர, BJP தவிர மாற்று கட்சி அனைத்தும் ஒன்று சேர்ந்தால் நாளை 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திருமாவளவன் அவர்கள் தான்.
ராணிப்பேட்டை நகரம். நாங்கள் வந்து மது பான கடைகளெல்லாம் மூடணும், போதை மருந்தையும் ஒழிக்கணும் அப்படின்ட்டு எங்கள் தலைவர் கோரிக்கை வச்சுக்கிறாரு. அந்த கோரிக்கைக்கு இவங்க என்ன சொல்கிறாங்க பார்த்து அடுத்த கட்ட நடவடிக்கை தலைவர் கூட்டம் போடுவார். அதுக்கப்புறம் என்னன்றது முடிவெடுக்கும். அவர் முதலமைச்சர், அவர் தகுதி முழு தகுதி எல்லாமே இருக்குது. அரசியலுக்கு வந்து 35 வருஷம் இருக்கிறாரு. ஏன் முதலமைச்சர் ஏன் ஆகக்கூடாது? அவருக்கு என்ன தகுதி இல்லை? அவருக்கு எல்லாமே இருக்குது, ஆகலாம்.
எப்போ ஆவாருன்னு நினைக்கிறீங்க?
எங்களோட முயற்சி அது கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துனே போய் கூடிய சீக்கிரம் விரைவில் அவர் ஆவார்.
26ல் வாய்ப்பு இருக்கா?
26ல் இப்போ சொல்ல முடியாது. தலைவர் முடிவு எடுத்துட்டாருன்னா கண்டிப்பாக ஆகும். அது அவர் சொன்னது கரெக்டு தான்.
சொன்னது கரெக்ட்.
எங்களோட வெளிப்பாடு தான் அவர் பேசுனது.
நாங்களும் காலங்காலமாக எப்படியே தான் இருக்கிறோம். ஏன் எங்களுக்கு அது இருக்கக்கூடாது? கொடுக்கலாமா அவங்க?
எங்கேருந்து வரீங்க?
ஒன்று ஆசனூர்லேருந்து.
எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நான் ஒரு ஆள் ஒத்த ஆள், எல்லாத்துக்கும் நான் ஒத்த ஆள், நான் தான் ரவுடிங்க.
இப்போ நம்ம என்ன இப்போ
இது 50 ரூபா. இது
50 ரூபா தந்தா தந்துடுறாங்களா?
ஆ ஆ ஆ
இப்போ இருந்தால் தான் உள்ளே விடுவாங்களா? தனியாக வந்திருக்கீங்களா? எதில் வந்தீங்க?
நான் பஸ்ஸில் வந்தேன். பஸ்ஸு டிக்கெட்டு காட்டணுமா?
இருக்கா பஸ்?